தமிழ் மாதங்களில் ஒன்றாவது மாதம் சித்திரை. சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டு. வருகின்ற ஏப்ரல் பதினான்காம் தேதி புத்தாண்டு பிறக்கிறது. புத்தாண்டன்று கனி காணுவது வழக்கம். புத்தாண்டிற்கு முந்தைய நாளிரவு பூஜை அறையை சுத்தம் செய்து சாமி படங்களை துடைத்து ஒரு தட்டில் மாப்பலா வாழை, ஒரு தட்டில் நகைப்பணம் நாணயம், ஒரு தட்டில் வெற்றிலை பாக்கு பழம், ஒரு தட்டில் தானியங்கள் நிரம்பிய கிண்ணம், ஒரு தட்டில் வாசனை மலர்கள், ஒரு தட்டில் மற்றைய பழங்கள், ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் என்று நிரப்பி வைத்து விடுவார்கள். அங்கிருக்கும் அத்தனை தட்டுகளும் தெரியும் வண்ணம் கண்ணாடியை ஒரு ஓரத்தில் வைத்து விடுவார்கள். வீட்டிற்கு மூத்த பெண்மணி அதிகாலையில் எழுந்து நீராடி உறங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளையும் மற்றவர்களையும் கண்ணை மூடியபடியே பூஜை அறைக்கு அழைத்து சென்று அங்கிருக்கும் பொருட்களை கண்ணாடியில் காட்டுவாள். அதுதான் கனி காணுதல். புத்தாண்டன்று காலையில் முதலில் இதை பார்க்கும் போது அந்த ஆண்டே செழிப்பாக மாறும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் இதை செய்கிறார்கள். கடவுள் படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் போடுவார்கள். ஒரு பித்தளை செம்பில் நீரை நிரப்பி வைத்து விடுவார்கள். இனிப்பான ஒரு பிரசாதத்தை படைத்து தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை முடித்து விடுவார்கள். நலமும் வளமும் பெற்று சகல சௌபாக்கியங்களுடன் வாழ உதவும் ஒரு ஆயுதம்தான் கனி காணுதல். எல்லா தட்டுகளும் கண்ணாடியில் பிரதிபலிக்க வேண்டும், அதுதான் முக்கியம். கண்ணாடி வழியாக பொருட்களை பார்க்க வேண்டும். வருடம் முழுவதும் நமக்கு இனிமையான விஷயங்கள் நடக்கும் என்பதுதான் நம்பிக்கை. அதிகாலையிலே கோவிலுக்கு சென்று ஆலய தரிசனம் செய்வது சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்தால் குடும்பம் வாழையடி வாழையாய் தழைக்கும் என்பது நம்பிக்கை. அறுசுவை உணவு சமைத்து படையலிடுவதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். வேப்பம்பூ வெல்லம் சேர்த்த பச்சடி புத்தாண்டின் சிறப்பு. மகிழ்ச்சி பொங்கும் சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க கனி காண வேண்டும். இந்த மங்கள பொருட்களை கண்பிடித்து பார்த்தால் வாழ்க்கையில் தரித்திரம் விலகி சுபிக்ஷம் உண்டாகும் என்பதுதான் நம்பிக்கை. நன்றி.